ஐயா, அந்த பெண்களை சமீப காலமாக பார்த்தோம்னா 2025 நடக்கும்னு சொல்லி நாடிலையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நடக்கிற குற்றம்லாம் பார்த்தா மனசு அப்படியே வலிக்குதுங்கய்யா.
பெண்கள் சாபம் குடும்ப சர்வநாசம் அழைச்சிடும். எத்தனை ஜென்மா தான் கஷ்டப்பட்டு ஆகணுங்கிற விதி இருக்கு.
மாசமாக இருக்க ஒரு பொண்ணை போய் ட்ரெயின்லேருந்து தள்ளி விடுறதுங்கிறதுல உச்சம் இல்லையா?
ஒன்று சொல்கிறேன்.
நம்ம உறவு ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என் பையன் மேஷராசி அஸ்வின் நட்சத்திரம், இந்த மாதிரி பையன் யாருக்குமே பிறக்கூடாது, இதுவே கடைசி பிறப்பாக இருக்கணும்னு போட்டிருந்தாங்க.
ஒருத்தர் பொண்டாட்டியில் ஹிம்சப்படுறான், ஒருத்தர் பிள்ளைகளை ஹிம்சப்படுறான். ஒவ்வொரு கருத்தையும் இயக்கம் கரெக்டாக இயக்க வைக்கக்கூடிய காலகட்டங்கள். நான் சொன்னேன்ல, உலகத்தில் வந்து நல்லவர் ஆகிறதுக்கு யாராலையும் முடியாது.
ம் ம்
இது முற்றிய கலியுகம் இல்லையா? நமக்கு தேவகுணம் அசுரகுணம் ரெண்டு குணம் இருக்குது.
ஆமாம் ஆமாம், தேவகுணம் அசுரகுணம்.
அதை எதை இயக்கிறோமோ அதை மனுஷனாகலாம். சந்திரன் ராகுவோட சேரக்கூடாது, அம்மாவுக்கு பிரச்சனை. ராகுவோட சூரியன் சேரக்கூடாது, அப்பா குழப்பம்.
ம்
அதே மாதிரி சனி அப்பாவோட சேர்ந்தால் விதிப்படி நடக்குதுன்னு சொல்லும் போது ஏன் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும்னு கேட்குறாங்க சில பேர். நியாயமான கேள்வி தான். செக்கப் பண்ண போகிறோம், மாஸ்டர் செக்கப் பண்ண போகிறோம்.
ம் விதி வழி அதுன்னா பிறகு நம்ம ஜோசியம் பார்க்கணும், நாங்கள் எதுக்கு கோயிலுக்கு போகணும், நாங்கள் அப்படியே கடந்து போயிருவோம் வாழ்க்கைன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு சரியான பதில் சொல்லியிருக்கீங்க. ஒரு காலத்தில் குடிகாரராக இருக்கவரை ஊரே காரி துப்பு இப்படி குடிச்சிட்டு இருக்காருன்னு அவர் இப்போ நல்லவராக சூப்பராக குடும்பம் நடத்திட்டு இருக்காரு.
நல்லவர் நல்லவர் கெட்டவர்.
நல்லா இருக்க மனுஷன் திடீர்னு எப்படின்னு தெரியல குடிநோயாளி ஆயிடுறாரு. ஏன் இப்படி நடக்குது?
போன ஜென்மத்தில் தர்மம் செய்யாமல் பாவக்காய் சேர்த்தவங்களை கல் சூது வேசி.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
சுகமே சொல்லுகிற பெரிய வார்த்தை. அன்பா நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். செஞ்சு சோசியம் பார்க்க வந்தது மாதிரி வந்திருக்கீங்க.
ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு 8:45க்கு இன்டர்வியூ எடுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், டைம் கிடைக்கல.
எல்லாரையும் அனுப்பிச்சுட்டு 8:45க்கு இன்டர்வியூ எடுக்கிறோம். முதல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. சொல்லுங்கள்.
ஏன்னா இவ்வளோ நேரம் கழிச்சு இன்டர்வியூ தர்றீங்கல்ல, அதுக்கே ரொம்ப நன்றிங்க ஐயா. அந்த பெண்களை சமீப காலமாக பார்த்தோம்னா 2025 நடக்கும்னு சொல்லி நாடிலையும் சொல்லியிருக்காங்க. அதே போல் நிறைய அஸ்ட்ராலஜிஸ்ட் உலகியல் பார்க்குறப்ப பெண்களுக்கான பாதுகாப்பு, பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ நடக்கிற குற்றம்லாம் பார்த்தா மனசு அப்படியே வலிக்குதுங்கய்யா. மாசமாக இருக்க ஒரு பொண்ணை போய் ட்ரெயின்லேருந்து தள்ளி விடுறதுங்கிறதுல உச்சம் இல்லையா?
ஒன்று சொல்கிறேன். சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் எப்போதும் பழி வாங்கி தருகிறது ஒரு உண்மையான வார்த்தைகள். தர்மம் தலையாக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்குங்கிறது ஒரு உண்மையான வார்த்தைகள். இதெல்லாம் முக்கியமான படிப்பினை யோகம். ஆனால் இந்த பெண்கள் செய்கிற குற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது மனிதனுடைய திமிரில் செய்யக்கூடிய காரியமாக இருந்தாலும் அவன் பல வழி தண்டிக்கப்படுறதுக்கு இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
ம் ம் ஆமாம் ஆமாம், வாங்கக்கூடாது,
பெண்கள் வாயில் விழுகக்கூடாது, பெண்கள் சாபத்தை வாங்கக்கூடாது. பெண்கள் சாபம் குடும்பம் சர்வநாசம் அழைச்சிடும். எத்தனை ஜென்மம் தான் கஷ்டப்பட்டு ஆகணுங்கிற விதி இருக்குது.
தலைமுறைக்கும் பாதிக்கும்.
பெண்களுடைய பாவம் மகா பாவம்.
வா. ம்
அது ஈடனையே கிடையாது. ரோடு சைக்கிள் ஏற்று போகிறான், கஷ்டப்படுத்துகிறான், தள்ளி விட்டுறான். சாக இப்போ ட்ரெயினில் கூட ஒரு பொண்ணை தள்ளி விட்டான்.
ஆமாம் சாமி, அதான் ரொம்ப கொடுமையோட உச்சம்.
அதான் அது கர்மத்துக்குரிய விஷயம் இல்லை, அது கொடிய பாவத்துக்குரிய மிகப்பெரிய பாவங்கள். அது அது கர்மா.
இல்லை ஏன் புத்தி அப்படி போகுது?
அவன் செஞ்ச பாவத்தை விலைக்கு வாங்கக்கூடிய கர்மத்தை உண்டு பண்ணுது.
ம் ம்
அது நிச்சயம் கர்மத்தை அனுபவிக்கணும். பெண் பாவம் பெரும் பாவம், பெண் சாபம் பெரும் சாபம். அது உலகத்தில் கும்பிலிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய குடக்கணக்கான கண்டம் நீர் அள வர்றது ஆபத்து,
நீர். ம். நீர் வருது. ஆமா. ஒரு உயிரை உருவாக்குறாங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். நம்ம பார்க்குறப்போ.
எரிச்சிருவாங்க.
ம்.
நினைக்கிறாங்க உலகத்தில் பொம்பளை வந்து ஆம்பளை சர்வ சாதாரண நினச்சி ஒரு கீழே நினச்சினா பொம்பளை சாபம் பெரும் சாபம். அது எப்போ பொம்பளை சரி பெண் மேல் விழக்கூடாது.
ம். ம்.
பாவத்துக்கு அறிகுறி ஆகணும். பெரிய பாவம் அவங்கெல்லாம்.
பெண்களை பற்றி தப்பா பேசுறது பாவம்ன்றாங்க. அப்ப தப்பா இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பெரும் அயோக்கியத்தனம் இல்லையா?
பெண்ணை பற்றி பெரும் குறைங்கிறான் உலகத்தில்.
ம்.
பொண்ணை பற்றி குறை பேசாத.
ம்.
பெண்ணுக்கு அளவு இல்லையா, சக்தி இல்லையா, பெருமைக்குரியவங்க இல்லையா?
ஆமா சாமி. சக்தி, சக்தி. ம்.
ஆனால் அந்த கர்மம் அனுபவிக்காம போக முடியாது. அதான் சொன்னேன்ல, சட்டம் ஏமாந்து போன போகும், தர்மம் பழிவாங்கி தீரும்.
நிச்சயமா.
மறைவாயிரம் தவறு பண்ணலாம், தண்டிச்சே ஆகணும், நடக்கும். பலமுள்ளவே 10 பேர் கொல்லலாம், ஆனால் பாவம் சும்மா விடாது.
ம்.
அவங்களும் 10 பேர் கொல்லத்தான் செய்வாங்க.
ம்.
காலங்கள் என்றைக்குமே நடக்கும். நினைக்கிறேன் என்ன நினைக்க போகிறான், வெட்டுறான், குத்துறான், அடிக்கிறான், மிதிக்கிறான், கொள்ளையடிக்கிறான், அது தானு அகம்பாவம்.
இல்ல சாமி, இதெல்லாம் பாவம் தெரிஞ்சு தானே பிடிவற்றும் தெரிஞ்சு செய்யறானே, அவனுக்குள்ள ஜாதகம் இருக்குமா இல்ல ஜாதகம் இல்லாத பிறப்பா இருக்குமா?
ஜாதகத்துக்கு அப்படி கேடி, புத்தி காட்டவன், ரவி, மாசப்படி இருக்காங்களே.
ம்.
உலகத்தில் மிருக குணம் மனிதனுக்கு இருக்குது.
ம்.
உலகத்து எத்தனை மிருகம் இருக்கோ அத்தனை மிருகங்களும் மனிதனுக்கு இருக்குது.
ம்.
ஒருத்தர் என்ன ஓதுக்க செய்ய மாட்டான். பண்டிகை என்ன குறிப்பாட்டி வச்சாலும் பாயசத்துக்கு கொடுத்தாலும் அது எங்கே போகும்?
ம். ம்.
அங்கே தான் சாக்கிரதை தான் போகும்.
கழிவை தான் சாப்பிடும். ம்.
அதே மாதிரி இருக்கிற அமைப்பில் சிலர் அப்படி இருக்காங்க உலகத்தில். அது மிருகங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
தப்புன்னு தெரிஞ்சு தப்பு பண்ணுறது மிருகம் தானே. அதே மாதிரி அரக்கர்கள் அந்த கால தேவரிசியை கொண்டது, இம்சப்படுத்துறது, அசுரர்கள் இருக்காங்களே, அந்த அசுரர்கள்.
ம். ஆமா. ம். நம்ம உறவு ஒருத்தவங்க ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கேள்வின்னு சொல்றத விட உங்க பதிவுக்குள்ள தான் போட்டிருந்தாங்க. ஐயா நீங்க எல்லாமே சொல்றீங்க சூப்பரு. என் பையன் மேஷராசி, அஸ்வின் நட்சத்திரம். இந்த மாதிரி பையன் ஏன் பிறந்தான்னு ஒவ்வொரு நாள் வாழ்க்கையில் வேதனையில் இருக்கேன்.
ம்
எந்த பொறுப்புமே இல்லாமல் இருக்கேன், எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லை, என்ன கெட்ட பழக்கம் அந்த வயசுக்குரிய கெட்ட பழக்கத்தை கரெக்டாக பண்ணிடுறேன்.
ம் ம்
இதுக்கெல்லாம் எப்பயா விடிவு காலம் வரும்? அவன் திருந்துவானா திருந்த மாட்டானான்னு கேட்குறாரு.
என்ன லக்கணம், என்ன ராசி, என்ன மொத்தமா?
பொதுவாக போட்டது மேஷராசி அஸ்வினி. அதில் கடைசியாக போட்டிருந்த ஒரு வார்த்தை என்னன்னு சொன்னாங்க, இந்த மாதிரி பையன் யாருக்குமே பிறக்கூடாது, இதுவே கடைசி பிறப்பாக இருக்கணும்னு போட்டிருந்தாங்க.
ம்
இந்த மாதிரி பிள்ளைகள் பிறக்குது இல்லையா, அதற்கு என்ன காரணமாக இருக்கும்?
ஆமாம். இது இந்த கேள்வி சில முக்கியமான கேள்வி செந்தில். ஒவ்வொரு மனிதனுடைய தண்டனை ஆண்டவன் பல ரூபத்தை கொடுத்துடலாம். நம்ம கர்மங்கள் சும்மா போகாது. ஒருத்தர் பொண்டாட்டியில் இம்சப்படுறான், ஒருத்தர் பிள்ளைகளை இம்சப்படுறான், ஒருத்தர் அண்ணன் தம்பிகளை இம்சப்படுறான், ஒரு அப்பாவால் கஷ்டப்படுறான், ஒரு சொந்தத்தால் கஷ்டப்படுறான், ஒரு சுய புத்தியால் கஷ்டப்படுறான்.
ம்.
ஒவ்வொரு கருத்தையும் இயக்கம் கரெக்டாக இயக்க வைக்கக்கூடிய காலகட்டங்கள். நான் சொன்னேன் இல்லை, கர்மத்தை அனுபவிக்காமல் யாரும் போக முடியும்னு சொல்லி உண்மை.
ம்.
எத்தனையோ நான் பார்த்துருக்கேன். அவன் செல்ல செய்கிறது புண்ணியம் செய்கிறது அவனை சேரும். இப்போ ஒரு அன்பு சொல்லியிருக்காரு, அவன் நல்லா இருக்கட்டும்.
இல்லை, ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க.
அம்மா சொல்கிறான், அந்த கர்மங்கிறது விதிப்படி நடக்குது.
ம். ம்.
எல்லாமே இயக்கம்தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தண்டனைகள் ஒவ்வொரு வித பகவான் கொடுக்குறாரு.
அது கர்ம பயன். அந்த அம்மா நல்லது நடக்கட்டும், காலங்கள் மாறி போகும். அதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டாம்.
ம்.
அதுவும் மாறும். அந்த அம்மா தைரியம் கொடுங்க, இது நீடிக்காது.
ம். இல்லை இல்லை, நான் ஐயாட்ட கேட்கணும்னு நினச்சது, நீங்கள் ஒரு நல்ல வார்த்தை சொன்னீங்கன்னா, ஜோதிடம் பார்க்க வரப்ப ரெண்டு நல்ல வார்த்தை சொன்னீங்கனாலே போதும்.
இல்லை இல்லை, அந்த அம்மா இல்லை இல்லை, அந்த அம்மா மேசராசி அசிவ நட்சத்திரத்துக்கு நல்ல நட்சத்திரம் தான், கெட்ட நட்சத்திரம் கிடையாது.
ம்.
மோசமான நட்சத்திரம்.
ம்.
சில குணாச்சாரங்கள் சில லக்கணங்கள் மோசமாக இருக்கலாம், நேரம் செய்யலாம். அவன் அப்படி இருக்க மாட்டான். காலப்போக்கில் எவனும் அவன் நல்லவனாக வருவான்.
ம்.
அந்த அம்மாவுக்கு தெம்பு தைரியம் கொடுங்க, கெட்டவன் இல்லை நல்லவன் ஆவேன்னு சொல்லுங்கள்.
ம். நிச்சயமா நிச்சயமா. இந்த வார்த்தையை நீங்கள் சொல்றது அவங்க பார்த்துருவாங்க, சேனலில் பார்த்துருவாங்க.
நிச்சயமாக நல்லவனா ஆவான்னு சொல்லுங்கள், பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிப்படுங்க.
நான் பேசுகிற கூட கொஸ்டினை சைடில் போடுறேன், அவங்க பார்த்துருவாங்க அவங்கள. இந்த லக்னாதிபதி லக்னம் ரெண்டு விஷயம் இருக்குங்க.
ஆமாம்,
லக்னத்தை சனி பார்த்துச்சுன்னா அவங்க லைஃப் எப்படி இருக்கும், லக்னாதிபதியை சனி பார்த்துச்சுன்னா லைஃப் எப்படி இருக்கும்?
லக்கணத்தை சனி பார்த்தால் சச்சரவு, நிம்மதி குறைவு, பிரச்சனையாக இருக்கும்.
ஆனால் ஆயில கொடுத்துருது, எல்லா கர்மத்தையும் அனுபவிச்சுட்டு போகணும்.
ஆயில கொடுத்துருங்க, ஆயிரம் கொடுத்துருது.
ம்.
லக்கணாதிபதி சனி பார்த்தால் சனி லக்னாதிபதி பார்த்தாலாம்
லக்னாதிபதியை சனி பார்த்துச்சுன்னா
இம்சை, நிம்மதி குறைவு, டென்ஷன், பிரச்சனை, மனக்குழப்பத்தை கொடுக்கும்.
ம் இவங்களுக்கு இந்த ஒரு விடிவே இருக்காதா? கடைசி வரைக்கும் இருக்காங்களே.
காலப்போகம் அப்படி விடிவில்லை. சில திசாக பற்றி வரும்போது மாறி போகும்.
ம். ம்.
சில லக்கணம் சனி பார்க்க போலீஸ் நேரம் இருக்கா தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
சில லக்கணத்துக்கு சனி பார்க்கும்போது இப்போ துலா லக்கணத்துக்கு சனி லக்கணத்துக்கு சனி பார்க்க யோகத்தை கொடுத்துருது.
ம்.
அதே மிதுன லக்கணம் வயசை பார்க்கும்போது கஷ்டப்படுத்துகிறாங்க, கடகத்துக்கு கஷ்டப்படுத்துறாங்க.
ம்.
சில லக்கணம் பொறுத்து இருக்குது.
ம்.
ஆனால் சனி பார்ப்பது ஒரு வழிக்கு அவர் திருப்தி இல்லை, கெட்டது கெட்டது தான்.
ம். நிச்சயமா நிச்சயமா. இப்போ நான் உங்களை பார்க்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு உறவு நம்பர் வாங்கினார். வாங்கிட்டு ஐயா உங்கள்கிட்ட பேசணும் நம்பர் கொடுங்கன்னு வாங்கியிருந்தார். உங்களோட ஜாதகம் பார்த்து வெளியில் போய் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. ஐயா ஞாபகம் இருக்கானாரு. ஞாபகம் இருக்கு சொல்லுங்க ஐயா அப்படின்னு. ஐயா என் ஜாதகத்தை பற்றி சொல்கிறேன்னு இருக்காரு, என் ஜாதகத்தை கேளுங்க ஐயாட்ட. இப்படி ஒரு ஜாதகத்தை அவர் பார்த்ததில் அழுந்து போயிட்டாருன்னாரு. என்னதான் ஜாதகத்தில் இருந்துச்சு?
அவர் ஜாதகம் வந்தார். காலை கரெக்டாக 1 மணிக்கு வந்தவர்.
ம்.
கூட்டமாக இருக்கணும்னு நான் ரொம்ப குயிக்காக முடிக்க ஆரம்பித்தேன்.
நாங்களே 5 மணிக்கு வந்தோம் சாமி.
ஆமாம், 5 மணி வந்தீங்க. பார்த்தேன். ஜாதகம் வந்து பாதக ஜாதகம் அது.
ம்.
அந்த ஜாதகம் என்னென்னா, செய்யாத குற்றத்துக்கு கொலகாரன் பேர் வாங்கி உள்ளே போய் வெளியே வந்த ஜாதகம்.
ம். நம்ம ஒரு வாட்டி பேசியிருக்கோம், இப்படியெல்லாம் பாவங்களுக்கு செய்யாத குற்றத்துக்கு உள்ளே போவாங்கன்னு சொல்லி.
ஆமாம், நான் சொன்னேன், என்னங்க நல்லா இருக்கீங்க, நல்ல மனுஷன், இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, என்ன காரணம் சொல்லுன்னார்.
ம்.
என்ன காரணம்? நல்லா இல்லை கஷ்டங்க, உள்ளே போய் என்ன காரணம் சொல்லுங்கன்னாரு. மர்டர் கேஸு, நீ செய்யாத குற்றத்தை செஞ்சுட்டு பேர் வாங்கிட்டீங்க, உள்ளே போயிட்டீங்க, ஒத்த பையன், லக்கணம், மனைவி மதிக்கலை, மச்சினை மதிக்கலை, அசிங்க அவமானப்பட்டீங்க சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நான் 1.5 மணி நேரம் பேசுகிற வார்த்தை ஒரு வார்த்தை முடிச்சு போட்டேன்னாரு என்னைய.
ம்.
அவர் நிறைய பேர் சோதியம் பார்க்க போயிருக்கேன், எல்லாம் கேட்டிருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க, என்னையே தான் கேட்குறாங்க. நான் சொல்லு சொல்லு, எனக்கு சொல்ல தெரியல, நீ ஒன்றுமே சொல்லாமல் டக்குன்னு எப்படி மர்டர் பண்ணி கொலை பண்ணி நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னு எப்படி சொன்னீங்க? நான் செய்யவே இல்லை, உண்மை சொல்லிட்டீங்க. தீயாத பண்ணி இப்போ வெளியே வந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீதிபதி சத்தம் பண்ணி அனுப்பிட்டாங்க. அது பக்கம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க மாட்டேன், எவ்வளோ வேதனைப்பட்டிருக்க மாட்டேன். ரொம்ப அழுதாரு.
ம்.
அவர் இன்னும் ஒரு மணி நேரம் பேசணும்னு ஆசைப்படுறாரு. கூட்டம் இருக்கு, எப்படி நான் பேசுறது?
ம்.
ரொம்ப வருத்தப்பட்டார்.
ம்.
ரொம்ப சந்தோஷப்பட்டு ரைட்டு நான் நிறைய பேசுகிறேன் பேசுகிறேன்னு வந்தார். பேச நேரம் இல்லை, ஒரு நாளைக்கு பார்க்கலாம் அனுப்பிச்சி விட்டேன்.
ம்.
அந்த பையன் அவன் லைஃபு ரொம்ப நிம்மதியாக ஜாதகம்.
ம்.
ஆனால் எல்லா வசதியும் இருக்குது, அமைதி இல்லை.
வசதி இருக்கு. ம்.
அதான் கேட்டார்.
ம்.
நான் சொல்கிறேங்க உங்களை பற்றி டிவியில் சொல்கிறேன் நான், நீங்கள் போயிட்டு எடுக்க போகிறேன்.
இப்போ இதுக்கெல்லாம் தீர்வே இருக்காது. கர்மாவை அனுபவிச்சு தான் ஆகணுமா?
இட்டவுடன் எந்த அலையில் என்னபடி என்று எழுதி விட்ட செத்து விட்டான் நன்றிங்க. கர்மத்தை பலன் அடைஞ்சே தீரணும். கண்டோர் கர்ம ஒக்க கருதை விதி மோசமாகி அற்றோர் சித்தமெல்லாம் மறுமறு பாவமென கூறான் இருக்கா. கட்டுதான் ஆகணும்.
ம்.
ஏனென்று கடந்து இம்மை நடுமா ஏனென்று கேட்டால் கூட குற்றம்ங்கிறேன்.
ம்.
கர்மத்தை யாரும் மாற்ற முடியாது. நம்ம நினைக்கிறோம் இயக்கமே இறைவன் தான், அது நம்பிக்கையே இல்லை மக்களுக்கு. நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை பண்ணியாகணும்.
ம்.
நெல்லை வச்சா நெல் வரும், புல் வச்சா புல் வரும். பொறுமைக்கு என்றைக்குமே பகுத்தி உண்டு, பொறுமைக்கு சக்தி உண்டு. நல்லது கெட்டது. ஏன் ஒரு சினிமா இதில் போட்டேன், ஒரு நிமிட பொறுமை 10 வருஷம் பெருமை போட்டிருந்தேன்.
ம்.
ஒரு தேட்டரில் எப்படி இருந்தேன்.
ம். என்ன ஒரு நிமிட பொறுமை?
என்னடா கோவப்படாமல் பொறுமையாக இருக்கணும்.
ம்.
அதை கத்தியில் குத்தி போட்டினா 10 ரூபா போயிடல.
ஆமா.
அந்த காரணத்தை குறித்து தான் ஒரு நிமிட பொறுமை 10 வருடம் பெருமைன்னு போட்டேன்.
ம். ம்.
ஒரு வருஷம் அந்த ஒரு நிமிஷம் சிறுமையாக இருக்கிறது பெருமை.
ம்.
அதை விளக்கமாக சொன்னேன். அந்த ஒரு நிமிஷம் அவதிப்படுறதுனால 10 வருஷம் உள்ளே உட்காந்துடுறேன்.
ம்.
அந்த ஒரு நிமிஷம் பொறுமையாக 10 வருஷம் சிறப்பாக இருப்பு இல்லையா, பாவத்தை விலைக்கு வாங்காத அப்படின்னு சொல்லியிருந்தான்.
ம். ம்.
அவசர கத்தி எடுத்து குத்தி போடுறான். ஐயோ குத்திட்டோம்னா செத்து பண்ண முடியும்.
ம்.
அதாவது உலகத்தில் இது கலியுகம், முற்றிய கலியுகம்.
அது உண்மைதாங்கய்யா. முற்றிய கலியுகம். நீங்க சொன்னது அப்படியே நடக்குது.
தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் இடமே தெரியாது. தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டே தப்பு பண்ணுறான். இந்த கும்பம் மேலே குளிக்க போகிறாங்க.
ம். ம்.
கும்பம் மேலே அத்தனை அம்மா வச்சு குளிக்க ஆசைப்பட்டாங்க, எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. தேவையாது அங்கே தான் குளிக்கணும், அம்மா என்ன குளிக்கணுமா?
ம்.
நமக்கு வருது வருது. நான் தப்புன்னு சொல்ல போல மக்கள் முடியாது. கலியுகத்து ஒன்றும் நடக்காது.
ம். முற்றிய கலியுகம். நீங்க சொன்னது அப்படியே நடக்குது. அந்த பேப்பர்ல படிச்சீங்கல்ல, அது அப்படியே நடக்குது இப்போ. ம். முற்றிய கலியுகமாக தான் இருக்கு.
அண்ணனுக்கு தம்பி துரோகம் செய்யும் காலம், அப்பனை பிள்ளை ஒதுக்கும் காலம், கொண்ட புறத்தை திட்டும் காலம், இவர் கூலி கொடுத்து போகும் காலம், மங்கைக்கு மஞ்சள் அரைங்காலம், மானமில்லாத கலிகாலம்,
ம். அதான் அது சொன்னது அப்படியே நடக்குது. மானமில்லாத கலிகாலம் தான் இருக்கு.
தங்கை அண்ணன் நேசிக்கும் காலம், தாய் கண்ணால் போகும் காலம், பெட்டை பெண்ணை தகப்பன் புணரும் காலம், பேய கண்ணால் மயங்கும் காலம், கட்டினமாவது அலையும் காலம், இவர் காய் எடுத்து திரியும் காலம், புட்டி புட்டியை குடிக்காலம், மகா புழுகிற கத்து கலியாலம், பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சத்தி பூட்டியை கூட்டி தேய்க்கும் காலம், தெய்வ பொருளை திருடும் காலம், தீவினை கெஞ்சாத கலிகாலம்.
ம்.
இப்படி நிறையா இருக்கு.
தெய்வ பொருளை திருடும் காலம் தான். இப்போ நான் யோசிச்சேன்.
ஆமாம்,
நேற்று ஒரு காதல் ஜோடி வந்து உண்டியலை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு போடுறாங்க.
அவன் செஞ்ச புண்ணியம் வச்சுருக்கு சாமி, அது சாமி பார்க்குது இல்லை, சரி ரைட்டு போயிட்டு வா.
ஆ.
ஆனால் கர்மத்தை தப்பிக்க முடியாது.
ம்.
அவங்களுக்கு சிசிடிவி கேமரா அது பதிவாயிருக்கு, அது தெரியாம ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிருக்காங்க.
நமக்கு தேவகுணம் அசுரகுணம் ரெண்டு குணம் இருக்குது.
ஆமா, ஆமா. தேவகுணம் அசுரகுணம் ரெண்டு.
அதை எதை இயக்கிறோமோ அதை மனுஷனாகலாம். அதை அழகிட்டால் மனுஷனாகலாம். தேவத்தை தர்மம், அது இயக்க ஒன்றும் செய்ய முடியாது. புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்கு? நம்மளுக்காக தான், அறிவுரை சொல்ல தான்.
ம்.
எதை கேட்குறோம்?
ம்.
யாரை கேட்குறேன்? எல்லாமே வந்து சொல்லிட்டு தான் போகிறாங்க. எதை கேட்குறோமா? வள்ளலார் சொன்னார், பட்டினத்தார் சொன்னாங்க, 60 சித்தர் சொன்னாங்க, நாயன்மார் சொன்னாங்க, எல்லாம் சொல்லி தான் போய்கிட்டு இருக்காங்க. கேட்டு கேட்டு விட்டு தான் போய்கிட்டு இருக்கோம்.
ம்.
எது நடக்கிறோம்? ஒன்றும் இல்லை. எதை லூஸ் போய் கற்று நம்மளை போல மறந்துடுறோம்.
முருகேசியா சொல்றது கேட்குறாங்க. ஐயா உண்டு உங்கள் வாக்கு வேத வாக்குன்றாங்களே.
ஆமாம், இவர் பெரியவர்கள் என்னையும் திட்டம் செஞ்சுவாங்க.
ம்.
உலகத்தில் வந்து நல்லவர் ஆகிறதுக்கு யாராலையும் முடியாது.
ம். ம்.
இது முற்றிய கலியுகம் இல்லையா?
ம்.
நம்ம தான் பொறுமையாக போகணும். தர்மத்துக்கும் உண்மைக்கும் லூசுன்றாங்க நம்மளை. ஆனால் தர்மம் என்றைக்கும் ஜெயிக்கும். நாத்தம் நாத்தம் தான், மனம் மனம்தான். ஒரு குடும்பத்தை ஒரு மனித புருஷ பண்ணி குடும்பப்படுத்தினா அந்த கர்மத்தை அனுபவிச்சே தீரணும்.
ம்.
போய் சொல்ல வரேன், எந்த பெண்களுக்கு யார் பாவம் செஞ்சு இழுக்க வச்சாலும் அந்த குடும்பம் நிச்சயம் தண்டிக்கப்படுவீங்க.
ம்.
பேசியிருந்தால் கூட அதை சந்தோஷப்படுத்தணும், 100 5000 கொடுக்கணும். அது பாவம் செஞ்சீங்க கர்மத்தை அனுபவிப்பீங்க.
ம். ம். ம்.
பெண் என்பது பெருமை இல்லையா?
ஆமா, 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 ஆமா. அது உண்மைதான்.
அந்த பாவம் சும்மா விடுவாங்களே?
அதெல்லாம் விடவே விடாது.
நாரி வீதி போவீங்க நீங்கள்லாம்.
விடாது. பாவம்.
எவ்வளோ கொடுமை தெரியுமா அதெல்லாம்?
ம்.
எத்தனை பேர் என்ன நீங்கள் மனுஷங்களா? என்ன 5 செகண்ட் ஆசைக்காக ஏன் அறிவு வளர்க்குறீங்க?
ம்.
அது என்ன கிடைக்குது உங்களுக்கு?
உண்மைதான். பொதுவான மக்கள் புரிஞ்சுக்கிட்டா நல்லது தான் இதெல்லாம். ஐயா, இந்த மகர லக்னம், மகர ராசி அவங்களுக்கு வந்து எப்பயுமே அப்பாவால் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், அப்பாவோட சொத்துல பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோதிட பதிவு பார்த்தேன்.
மகர லக்கணம் மகர ராசி அப்பா அம்மா சொல்ற சில லக்கணத்தை பொறுத்த எல்லாத்தையும் சொல்ல முடியாது.
ம்.
100க்கு 10% நடக்கலாம்.
ம்.
மகர லக்கணம் மகர ராசி சிறைச்சாலை சொத்து தோறாது சண்டை இருக்குது.
ம்.
சில லக்கணம் தான் இப்படி இருக்குது.
ம்.
சில ராசி அம்சம் தான் அப்படி அமையாது.
அது தந்தை வழி உறவு மூலமாக தான் பிரச்சனை வரும்ன்றாங்க.
நிச்சயமாக பகை உண்டாகும், பகை உண்டாகும்.
ம்.
மகர லக்கணம் மகர ராசி, கும்ப லக்கணம் கும்பராசிலாம் அதுக்கெல்லாம் அந்த மாதிரி சண்டை பிரச்சனை வரும்.
கும்பராசி கும்ப லக்னத்துக்கு இன்னும் பெஸ்ட்டு. அதை என்ன சொல்லிட்டாங்கன்னா, கணவனால மனைவிக்கும் மனைவினால கணவனுக்கும் கடன் பிரச்சனை உண்டாகும், மன உளைச்சல் உண்டாகும்ன்றாங்க.
கணவனுக்கு சண்டை வரும், ரொம்ப கம்பல்சரி வரும். மன உளைச்சல் சில காலத்தில் அது மாறிடும்.
ம்.
அதே மாதிரி எல்லாத்துக்கும் பிரச்சனை இல்லை, 100க்கு ஒரு 10% அப்படி இருக்குது.
ம். ம்.
அது இயற்கை அமைப்பு.
ம். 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 சின்ன கடனா ஏதாவது ஒரு பிரச்சனை போய் மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறாங்க.
தேவையில்லாத டென்ஷன் ஆவாங்க, தேவையில்லாத பிரச்சனை வருவாங்க.
ம்.
அது கன்ஃபியூஸ் குழப்பங்கள்.
ம். ம். ம்.
அப்புறம்
ஐயா, சூரியன் 2, 6, 12 இருந்தாலும் இல்லை செவ்வாய் சனி அந்த மாதிரி சேர்க்கை இருந்தால் கூட அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வரும், அப்பானால பிரச்சனை வரும்ன்றாங்களா, அது உண்மையா?
அப்பாவுக்கும் பிரச்சனை வரும், அப்பாவாலும் பிள்ளைக்கு பிரச்சனை வரும்.
ஆமாம்.
ஒரு பாயிண்ட்டு. சந்திரன் ராகு கூட சேரக்கூடாது, அம்மாவுக்கு பிரச்சனை.
ம்.
ராகு கூட சூரியன் சேரக்கூடாது, அப்பா குழப்பம்.
ம். ம்.
அதே மாதிரி சனி அப்பா கூட சேர்ந்தால் ரோகாதிபதி, தாய் கூட சேர்ந்தால் ரோகாதிபதி போட்டிருக்கு.
ம். ம்.
நல்ல கிரகம் சேர்ந்தால் ஐக்கியம், கெட்ட கிரகம் சேர்ந்தால் கஷ்டம்.
ம். ம்.
இது இயற்கை.
ம்.
அதனால இந்த மாதிரி நீங்கள் சொன்னது உண்மையான வார்த்தை தான். பிள்ளைகள் அப்பாவுக்கோ அப்பா பிள்ளைக்கோ சுகம் இருக்காது.
ம். இல்லை, இப்போ நம்ம பார்த்தப்ப கூட இப்போ இந்த லாஸ்ட்டாக வந்தவங்களுக்கு 2ல சூரியன், லக்கணத்துலேருந்து மிதுன லக்கணம், 2ல சூரியன், அந்த கடைசியா வந்தாங்கல்ல ஒரு பெண்ணு, 2ல ஆமா 2ல சூரியன்.
உண்மை. யாருக்கு ஆமாம், பொண்ணுக்கு. ஆமாம், அப்பா பிரிஞ்சு போயிடுவார்.
அப்பாட்ட கேட்டால் அப்பா பிரிஞ்சுட்டாருன்னு.
அந்த 2 லட்சம் அப்பா பிரிஞ்சு வேறு பொம்பளையை கட்டிக்கிறாரு.
ஆமா, வேற பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டா சார், எனக்கு அப்பா பாசமே இல்லை அப்படின்னாங்க.
அது விதி கர்மம். ஆமாம்
சரி, அப்போ அந்த கேள்வியை கேட்டுருவோம், ஏன்னா இங்கே வரப்ப நம்ம நிறைய ஜாதகம் கற்றுக்குறோம்.
ஆமாம். அந்த பொண்ணு ஜாதப்படி அப்பா பிரியணும், வாழ்க்கை தோசமாக போயிடணும், ஏமாற்றம் பண்ணணும்.
ம் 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 ம்.
அப்போ விதிப்பதியான ஜாதகம் அது. அது ஒரு கொடுமையான ஜாதகம் தான். இது நான் என்ன நினைக்கிறேன்னா, கேட்குறாங்க சில பேர் விதிப்படி நடக்குதுன்னு சொல்லும் போது ஏன் நம்ம ஜாதகத்தை பார்க்கணும்னு கேட்குறாங்க சில பேர்.
அது போன டைம் ஒரு கொஸ்டினாக உங்கள்கிட்ட கேட்டேன், விதிப்படி தான் நடக்குது, பிறகு ஜாதகத்தை பார்க்கணும், கோயிலுக்கு ஏன் போகணும்?
விதி ஏன் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க. நியாயமான கேள்வி தான். அதுக்கு அந்த விளக்குகள் வந்து எனக்கு நிறைய சொல்ல ஆசை தான்.
ம்
விதி தானே ஜாதகம், ஜாதகம் தானே விதி.
ம்
கோயிலுக்கு போகிறது ஒரு முக்கியமான பாயிண்டில் நிர்ணயிக்கப்பட ஒன்று தானே.
ம்
உடம்பு ஜுரம் வந்திருக்கு, என்ன நோய் நல்லா கண்டுபிடிக்குது?
ம் ம்.
டாக்டர் போனோம்னா ஜுரமா, காய்ச்சலா, டைஃபாய்டா, வேறு மோசமா, மலேரியாவா, என்ன குழப்பம், செக்கப் பண்ண போகிறோம், மாத்திரை செக்கப் பண்ண போகிறோம், கிட்னி ப்ராப்ளமா, கேன்சர் கண்டுபிடிக்க தான் ஜோசியம்.
டைஃபாய்டா? மலேரியாவா? ஆ. ம் ம்
அது நிவர்த்தி பண்ண டாக்டர், அது கடவுள், அது இருக்கிறதான் சொல்ல தான் ஜோசியம்.
ம் ம்
அதான் தான் ஜாதகம் பார்க்க. விதி என்பது வலியது. அவங்க மக்கள் சொல்கிறாங்க, இப்போ நடக்கும், மாற்ற முடியாது, கண்டுபிடிச்சிடலாம்ல.
ம்
சுகர் தான் சர்க்கரை பாயிட்டுருவேன், கிட்னி வந்து ஒழுங்காக மாற்றிக்கலாம்ல, அதுக்கு தான் ஜோசியமே தவிர இது சில நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க என்கிட்ட.
ம் ம். ஆமாம் ஆமாம். விதி வழி எதுன்னா பிறகு நம்ம ஜோசியம் பார்க்கணும், நாங்கள் எதுக்கு கோயிலுக்கு போகணும், நாங்கள் அப்படியே கடந்து போயிருவோம் வாழ்க்கைன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு சரியான பதில் சொல்லியிருக்கீங்க நீங்கள். இப்போ நம்ம உறவை இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காங்க, இந்த அஸ்தங்க தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க ஜாதகத்தில், அது என்ன அஸ்தங்க தோஷம் ஐயாட்ட கேளுங்கன்னு இருக்காங்க.
அஸ்தங்க தோஷம்னா மறைவு தான் அஸ்தாங்க தோஷம்.
ம்
6 கோடி மறைஞ்சி அதை பலம் பெற்று பார்க்கறது அஸ்தாங்க தோஷம். கேந்திர தோஷம் பெற்று அஸ்தாங்கம் பார்க்கறது தான், வேறு ஒன்றும் தோஷம் இல்லை.
ம் ம்
அதை வந்து உபாதி பயன் இல்லை. சும்மா அஸ்தாங்க தோஷம் காரண தோஷம் நம்மளும் வச்சுக்கிறது தான். விதிப்படி நடக்க வேண்டிய காலகட்டங்கள்.
ம்
மக்கள் எல்லாம் போட்டு குழப்பிக்கிறவன்னு சொல்லுங்கள்.
ம்.
நடப்பு நன்மை மட்டும் மக்களை நம்ப சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ நம்ம மாதிரி சேனல் நிறைய பேர் எஜுகேட் பண்ணுறோமா, இந்த தோசை இருக்குது, அந்த தோசை இருக்குது, இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குன்னு அவங்களே ஒரு மாதிரி குழப்பத்துல இருந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க.
மக்களுக்கு தோஷம், நம்ம செய்கிற பாவம் தான் தோஷம்.
ம்
நம்ம நல்லது பண்ணாதே மக்கள் சிந்திக்கணும்.
ம்.
நல்லது நினச்சா நல்லது நடக்கும். மக்கள் குழப்பம் வேணாம்.
நிச்சயமா நிச்சயம்.
அஸ்தாங்க தோஷம் உண்மைதான், ஆனால் பாதிக்காது.
ம். ஒரு சில குடும்பத்தில் பார்த்தோம்னா பிறந்தா ஆம்பளை பையலாக பிறக்குது, ஒரு சில குடும்பத்தில் பார்த்தா பிறந்த பொம்பளை பிள்ளையாக பிறகுது.
ஆமாம், பொம்பளை பிள்ளையாகவும் பிறக்குது, சத்தியம் அது.
அது என்ன காரணம் அப்படின்னு கேட்குறேன்னு வைங்களேன்.
இது பிறப்பின வளர்ச்சி மாதிரி பூர்வீக ஜென்ம பரம்பரை யோகமாக இருக்கும்.
ம்
இப்போ பாருங்க, இது உண்மையான நிகழ்ச்சி. ஒரு வீட்டில் 8 ஆம்பளை பிறந்ததுக்கு பொம்பளை பிறக்கலை.
ம்.
அதே அவங்க தம்பி வீட்டில் யார் பொம்பளை பிறகு ஆம்பளை பிள்ளை பிறக்கலை.
ஆ.
ரைட். இது என்ன ஒரு குட்டிஸ்னா, இந்த பையன் பிறந்து 5 பேர் 2 2 விதமாக கட்டினாங்க. அந்த பிள்ளை அத்தனை டைவர்ஸ் பண்ணி கல்யாணம் டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு பிரிஞ்சு வாழுது. இது ஏன்
ம். தெரியலையே, இறைவன் படைச்சிருக்கான் அப்படி.
மிகப்பெரிய ஆச்சரியம் இது.
ஆ.
இதுக்கு கேள்வியை நல்லா பதில் அது கர்மத்தையும் பண்ணலாம், நீதி பண்ணலாம், பூர்வீக புண்ணிய வரலாறு. சரி, ரைட்டு. ஒரு வீட்டில் 9 பேர் இருக்காங்க, 5 ஆம்பளை 4 பொம்பளை.
ம்.
கடைசி பொண்ணுக்கு 42 வயசு ஆகுது. அந்த காலத்து அப்பா கயிற்று இருந்தவரான், அம்மா டிப்ஸ் சொல்கிறாங்க, நம்ம சாமி சங்கம் எல்லாமே போய் வேண்டி கும்பிட்றாங்க, சாமி சங்கம் எல்லாம் பார்த்ததில்லை. இன்னும் வீட்டில் யாரும் கல்யாணமே ஆகலை, யாருக்கும் ஆகலை, 9 பேருக்கும் ஆகலை.
யாருக்குமே ஆ ஆ.
இதுக்கு என்ன செய்வீங்க?
ஒன்றும் செய்ய முடியாது.
கடைசி பிறகு 47 வயசு ஆச்சு விஜயலட்சுமிங்கிற பொண்ணுக்கு.
ம்.
நான் ஏன் இதுக்கு என்ன சோதி சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது.
ரைட்டு. ஒரு வீட்டில் குழந்தை பிறக்குது, நல்ல குழந்தை பிறக்குது. ஒரு பூரிய பூரா மூலமாகவே பிள்ளை பிறக்குது. அது ஏன்?
ம்.
அந்த மருத்துவத்தை நான் யோசனை பண்ணி பார்க்குறேன். இது கடவுள் நீதியா, இயற்கை விதியா? அந்த ஊரம் பண்ணி சந்தோஷமாக வச்சுக்கிறாங்க அவங்க. கொஞ்சமே போகிறது நம்மளை தொட்டு கூட பார்க்க முடியாது.
அது உங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நீங்கள் பெங்களூர்காரம்மாக்காக சொன்னீங்கல்ல, வீட்டுக்கு போனால் பார்த்தேன்னீங்கல்ல.
ரொம்ப கஷ்டம் அதெல்லாம்.
ஆ.
பீடிக்கு போய்கிட்டு இருக்கு, மழை வந்துகிட்டு இருக்கு, இட்லி தின்னுக்கிட்டு அந்த பிள்ளை.
ம். இல்லை, இதெல்லாம் பெரிய மனசு வேணுமுங்க.
அது எப்படி மனப்போக்கு போனேன், நம்மளே வாந்தி வருது.
பொறுத்து பாருங்க.
அந்த இறைவன் மனப்போக்கத்தை கொடுத்துதான் பாருங்க. அதுதான் நம்ப வேண்டிய விஷயமா இருக்குது.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் பார்க்க மக்கள் என்ன சொல்கிறேன்னா, பாவம் செய்யாதீங்க, புண்ணியத்தை செய்யுங்க.
நம்ம டெய்லி நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும் கடவுள்.
நன்றி சொல்லணும்.
ம்.
எங்கே சொல்கிறான் உலகத்தில்?
ம்.
என்ன இந்த தண்ணி, அந்த குடி, அந்த பொம்பளை, அந்த கெட்டது, அதை ஏமாத்துறது, என்ன செய்ய போகிற? ஏமாத்த என்ன செய்ய போகிற? எத்தனை வாழ போகிற?
ம்.
சத்தியமாக சாக போகிற உண்மை தானே.
ம்.
நல்லது சார். ஜென்மம் இல்லைங்கிற மறந்துட்டு போ. கை இல்லாமல், கால் இல்லாமல், கண் இல்லாமல், மூக்கெல்லாம் பிறந்துட்டான். எவ்வளோ கொடுமை பறக்குது. மனிதன் வந்து செத்தவங்களை பார்த்து இருக்கிறது இருந்த மாட்டாங்க. தான் வருத்தமாக இருக்குது. கெட்டவன் யாரும் நல்லா செத்துருக்கானா ஒன்று சொல்லுங்கள்.
இல்லைங்க, இல்லை.
ம்
நல்லவங்களே அப்படி சாகிறது இல்லையா? அப்புறம் கெட்டவங்க நம்ம சொல்கிறோம்.
ம் ம் நீங்கள் ஜாதகம் வந்துச்சு.
நல்லவங்களுக்கே வந்து திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிருக்காங்க. ம்.
நானும் ஜாதகத்தில் எழுதி வச்சுருந்தேன். உங்களுக்கு ஒரு பொண்ணு பெரிய பேசுகிற ஒரு பொண்ணு, அந்த வீட்டுக்கு ஜாதகம் வந்து பார்க்க வந்தாங்க.
ஆமாம்.
நல்லா ஜாதகம் நான் இப்போ எழுதியிருக்கேன். புரிஞ்சு தூக்கு போட்டு செத்து போவார்னு கையெழுத்து போட்டிருக்கேன். வீட்டுக்கு கண்டம் உண்டாகும், ஆரம்பிக்கலாம், நல்லா இருக்குது, கண்டமாகும் அப்படின்னு கையெழுத்து சமம் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அது போல் பார்க்க நான் சொல்லுவேன், ஒரு தூக்கு செத்து போக சொல்லி கடை ஆரம்பிச்சோன்னே எல்லாம் ஆரம்பிச்சாங்க. என் அம்மா வந்துச்சு, வந்து போய் கடிச்சு. நானாச்சு கடை ஓப்பன் நடத்துகிறோம், நம்ம வீட்டுக்கு ஆபத்தான்னு கேட்டேன். அழுக ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போ தானே வந்தோம். ஏன் நீ சொல்லலை? விதி நான் எழுதி நோட்டை காட்டினேன்.
ம்.
நீங்கள் என்ன பேசியிருப்பீங்க ஒரு பொண்ணு
ஆமாம். ம்.
விதி என்ன பார்த்த காலத்தில் அது அப்படியே சாகுற விதி.
ம்.
நல்ல பையன் நல்லா இருந்தால் அந்த மைண்டு 10 வருஷம் மாறி செத்து போச்சு. கர்மா. சாகிறது வந்து மன இயக்கம் அத்தனை இறுகி போய் நிற்கணும்.
ம்.
அந்த ஜாதகத்தை அப்படி புரிஞ்சு செத்து போகணும், கண்டமாகணும், 3 ஆம்பளை பிறக்கணும், ஒன்று போயிடணும், ஒரு பையன், இது கர்மா. நான் எழுதியிருக்கேன் நோட்டுக்கு ஃபுல்லாக எழுதி அதை அப்போ தான் படிச்சு இப்போ தான் பார்த்தேன். இது அப்போயே காட்டினேன்னா நீ தான் ஒன்று எங்கள் நோட்டில் ஒன்று தான் பறிச்சு பார்த்தீல்ல, பெரிய திட்டம் வந்தீல்ல, எல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்ட்டு.
ம்.
அப்போ ஒன்றுமே சொல்லல அந்த பிள்ளை. ஆமாம் எழுதிருக்கீங்க, ஏன் நீங்கள் சொல்லாமல் இருந்தீங்க? சொன்னால் என்ன செய்ய போகிறோம்?
மாறப்போதா? ம்.
சொல்லலாம், சொன்ன அவசரம் முடிச்சேம்பாங்க நம்மளை.
ம்.
நம்ம கெட்டது சொன்னால் இந்த ஆள் வாயில் விழுந்து கூடாதுப்பாங்க. நல்லது சொல்லி அனுப்புமே.
இல்லை, ஒன்று இன்னொன்று உங்கள் வாக்கு பலிதத்தில் அது அட்லீஸ்ட் மாறும். ஏன்னா உங்களுக்கு வாக்கு பலிதத்தில் இவ்வளோ நாள் கிரகத்தை பற்றி பேசுகிறீங்க இல்லையா, அட்லீஸ்ட் கொஞ்ச நாள் லைஃப் கூடுதலாக போகும்ல.
என்னை பொறுத்த இல்லை, நான் கெட்டது அதிகமாக சொல்ல விரும்ப மாட்டேன் மக்களுக்கு.
ம். ம்.
நல்லா தான் சொல்லுவேன். இந்த ஃபோன் பண்ண சொல்லி குழம்பு திட்டிட்டு இருக்காங்க. என்னால் ஃபோன் பேசவே முடியாது, பேச வாய்ப்பு இல்லை. எங்கள் வீட்டு போனால் எடுக்க என்னால் முடியல, அது வீட்டில் கத்துறாங்க. என்னை பொறுத்த மட்டும் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் அனைவரும் நல்லா இருக்கிறதுக்கு தன் நம்பிக்கை வச்சு தைரியமாக இருங்க, பகவானை வேண்டிக்கிங்க. நிறைய கேள்வி கேளுங்க, கேள்வி கேளுங்க.
செவ்வாய் சனி பாகுகிரகம் தானேங்க. அது ஏன் மகரத்தில்? நம்ம உறவுகள் கேட்ட கேள்வி தான், நான் புதுசாலாம் கேள்வி கொண்டு வரல. இப்போ அவங்க கேட்குற கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுறேன்.
சொல்லுங்க.
அது ஏன் மகரத்தில் போய் சனி வீட்டில் செவ்வாய் உச்சமாகுது, மேஷத்தில் செவ்வாய் வீட்டில் சனி ஏன் நீச்சமாகுது, பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
செவ்வாய் வச்சு சரி சரி பதில் சொன்ன மக்கள் விட மாட்டாங்க போடு.
இல்லை கேள்வி அவங்க தானே கேட்குறாங்க. இப்போ நான் கேள்வியே கேட்கறதில்ல, அவங்களே கேட்ட கொண்டு வந்தது.
செவ்வாங்கிறது ஆண் பலமான கிரகம்,
ம்
சனி வந்து பெண் பலமான கிரகம்.
ம்
இது என்ன முக்கியமான பயன்னா, செவ்வாய் ஆண் வர்க்கம் அங்கே வரும்போது ஒரு பெண் வீட்டுக்கு போகும்போது ஆம்பளை பலமாயிருது. விளங்குச்சா உங்களுக்கு?
ம் புரியுது புரியுது.
சனி வீட்டில் சனி அலி கிரகம், அது பெண் கிரகம் கணக்கில்.
ம் ம்
செவ்வாய் ஆண் கிரகம், அது பெண் வீடு நுழையிற போது பலம் பெற்றுக்கிறது, உச்சம் பெறுது.
ஆ ம்
இதே சனி அலி கிரகம், அது ஆண் பலம் வரும்போது பலம் பெற்று போகுது, அது தன்னை பலத்தை இழந்துருது நிச்சயமே.
ம் ம்
தவிர செவ்வாய் தான் சனி நாலாம் பார்வையை பார்க்கலாம், அதே சனி பத்தாம் பார்வை செவ்வாயை பார்க்கலாம்.
ம் ம்
யோகம் இருக்கும் பரிவர்த்தனை பண்ணாலும் ரெண்டு பார்வை ஒன்றா இருக்கு பார்த்தீங்களா, ஆண் பெண்.
ம்
அதான் சனி நீச்சம் பெறதும் செவ்வாய் உச்சம் பெறதும்.
ம். ஆனால் செவ்வாய் சனி கிரகச்சேர்க்கை இருந்துச்சுன்னா லைஃப்ல பெரிய பிரச்சனை.
கிரக சேர்க்கை சேர்ந்தால் நிச்சயம் நிம்மதியே வராது.
ஆ ம்
நோய் வரும், பிணி வரும், பிணி தாக்கும், பிரச்சனை ஆகும். ஆண் பள்ளி கிரகம் அது.
ம்
இப்போ மேசத்தில் செவ்வாய் பத்தாம் பார்வை பார்க்குது, சனியை பார்த்துருது.
ம் ம்
அதே செவ்வாய் நாலாம் பார்வையை பார்த்துருது.
ம்
அப்போ செவ்வாய் உச்சம் பெறதுக்கு சனி வீட்டில் உச்சம் பெறது பலம் கொண்ட கிரகம் செவ்வாய்.
ம்
அது ஆக்கப்பூர்வமான கிரகம், மேல் நோக்கி கிரகம்.
ம் ம்
சனி வந்து பலமற்ற கிரகம், குற்றைக்கால், அங்கே நீச்சம் பெற்று போகுது.
ம் ம் ம்.
அது தன் பலத்தை இழந்துடும். அது ஆணுக்கு அடிமை, இது ஆம்பளை பலம் கொண்டுறது. இது ஒரு கேள்வியா மக்கள் கேட்குறாங்க.
நிறைய கேட்டிருக்காங்க அந்த மாதிரி.
போச்சு வா, வேற என்ன கேள்வி கேட்டிருக்காங்க?
ஐயா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் மீனத்துல இருக்குன்னு வைங்க. நான் லக்கணம் இதெல்லாம் விட்டுருங்க.
உச்சம் பெறுது. ஆமாம்,
சுக்கிரன் மீனத்துல இருக்கு. இப்ப கோச்சார சுக்கிரன் வந்து மீனத்துக்கு போகுது.
கோச்சைக்கு போகுது.
அந்த சுக்கிரன் மீனத்துல இருக்கப்ப கோச்சார சுக்கிரன் மீனத்துக்கு வருது இல்லையா? அப்ப என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும், இல்லை என்ன மாதிரி?
உலகத்துக்கா ஜாதகத்துக்கா?
என்ன சாமி, உலகத்துக்கும் சொல்லுங்க, ஜாதகத்துக்கும் சொல்லுங்க.
உலகத்துக்கா ஜாதகத்துக்கா?
சுக்கிரன் இருக்கப்ப என்ன மாதிரி நல்லது நடக்கும், இல்லை என்ன மாதிரி பாதகங்கள் நடக்கும்?
சுக்கிரன் வந்து வலுவான கிரகம், லக்கணத்தை விட்டுருக்க.
ம் ம்
சுக்கிரனே ஒற்றைக்கால கிரகம், ஒற்றைக்கண் கிரகம், வலுவான கிரகம்.
ம்.
குருவில் சுக்கிரன் உச்சம் பெறது ஆட்சி படங்கள்.
இல்லை மீனத்தில் இருக்கப்ப கேட்குறேன்.
ஆனால்
ஏன்னா மூணாம் அதிபதியும் அதான் இருக்கு, எட்டாம் அதிபதியும் அதான் இருக்கு.
மூணாம் குரு சுக்கிரன் சேர்ந்தாவே கொஞ்சம் குழப்பம் உண்டாகும்.
ம் ஆமாம்.
குரு சுக்கிரன் சேர்ந்தாவே மனமதி கெடுக்கும்.
ம்
குரு சுக்கிரன் சேர்ந்தாவே பலம் இல்லாமல் போயிடும். ஆனால் குருவோடு சேராமல் இருந்தால் தான் தனித்து சுக்கிரன் நல்லதை கொடுத்துரும்.
ம்
குருவோட தனிச்சு இருந்த சுக்கிரன் நல்லதை கொடுத்துரும்.
ம் ம் ம்
சுக்கிரன் வச்சா பெருமைங்கிறேன், அது குருவோட சம்பந்தத்தால் குழப்பம். இப்போ மேல் நகரத்துக்கு 3 8 கூடியவன் உச்சம் வரலாம், தப்பு கிடையாது, வீரிய தானாதிபதி யோகம்.
ம் ம் ம்.
இப்போ கோத்தா சுக்கிரன் பெறுது, உலக நன்மை, உலக பிள்ளைகள் மாறுற நன்மை கிடைக்க வகுத்து கொண்டு போய் நல்லது கொடுக்கும், கெட்டது வராது குறிப்பிட்ட காலம் வரைக்கும்.
கோச்சார சுக்கிரன் அங்கே மேலே ஏறுது. ம் ம் ம்
நம்ம அது மாதிரி மக்கள் சொன்னால் பொய் இல்லை, நல்லது.
ம்
மன்மத யோகங்கள்.
மன்மத யோகமா அது? சூப்பர். ஊருக்குள்ளே இருந்தால் தான் பிள்ளை கெட்டு போகும்னு சொல்லிட்டு பிள்ளையை வெளியூருக்கு அனுப்புகிறாங்க. அங்கே போயும் குழந்தை கெட்டு போகுது. ஜாதகம் பார்த்து அவங்க அனுப்புகிறாங்க, அங்கே போயும் கெட்டு போகுது. சரி வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்கன்னா அங்கேயும் போய் கெட்டு போகிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? ஜாதகத்தை பார்த்தா அனுப்புகிறாங்க, இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பிள்ளை கெட்டு போகுது, இல்லை வெளிநாட்டுக்கு போய் கெட்டு போகுது. அதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குமே ஜாதகத்தில்?
ஒன்று சொன்ன செந்தில், ஒரு ஜனம் நிர்ணயிக்கப்பட்டது.
ம்
இப்போ ஜன ஜாதகம், இவன் குடியாரனாகணும், கொள்ளக்காரனாகணும், மோசமாகணும், இவன் மேதாவி ஆகணும், இவன் சிறப்படையணும், இவன் ஊர் விட்டு படைக்கணும், அங்கே போய் சிறப்படையணும், இப்படி ஒரு நிர்ணயிக்கப்பட்ட விதியால் தான் ஜாதகம் தெரிவிக்குது.
ம்
அதை அறிஞ்சு சொல்கிறது ஒன்று, அறியாமல் சொல்கிறது ஒன்று. சில பழக்கம் விட்டுருவாங்க. ஆனால் இங்கே இருக்கிற கெட்டது நாய் ஏதாவது நிமித்தினாலும் இந்த பாவக்காய் கதை தான்.
ம்
என்னது
எத்தனை அருவியில் குளித்தாலும் பாவக்காய் சோப்பு முடியாது.
எத்தனை பாவக்காய் பக்கம் கதை போகிறாரு.
ம்
அந்த மாதிரி அந்த கர்மத்தை, அந்த அமைப்பை எந்த ஊரும் அங்கே நடக்க தான் செய்யும்.
ம்
இப்போ இங்கேருந்து அங்கே போய் கொஞ்சம் நடக்கிறாங்களே, அந்த அமைப்பை அவங்களுடைய குணாச்சாரங்கள் அமைப்பை அதை மாற்ற முடியாது.
ம் இந்த அமைப்பு நீங்கள் சொல்கிறப்ப இன்னொரு கேள்வி ஞாபகம் வருது, அதையும் கேட்டுறேன். ஒரு காலத்தில் குடிகாரராக இருக்கவரை ஊரே காரி துப்பு இப்படி குடிச்சிட்டு இருக்காருன்னு அவர் இப்போ நல்லவராக சூப்பராக குடும்பம் நடத்திட்டு இருக்காரு.
நல்லவர் யாரு, நல்லவர் கெட்டவர் யாரு?
நல்லா இருக்க மனுஷன் திடீர்னு எப்படின்னு தெரியல குடிநோயாளி ஆயிடுறாரு. ஏன் அப்படி நடக்குது? இதுவும் ஜாதக அமைப்பு தானே?
அதான் ஒரு கவி சொன்னேன்ல, செம்மையில் அறந்தையார் திரவியம் சிதற வேண்டி நம்மையும் கல்லும் சூதும் நான் முன் படைத்தவாறே.
ம்
போன ஜென்மத்தில் தர்மம் செய்யாமல் பாவக்காய் சேர்த்தவங்களை கல் சூது வேசி மூணு பெருமையும் படைச்சு விட்டுக்கிறான்.
ம்
அந்த பாவம் செஞ்சவொடனே இவனை விட்டுறான், அதை மாற்றிடுது.
ம்
இப்போ ஒரு ஆள் லண்டன் ஒருத்தர் வந்தார், 700 கோடிக்கு அதிபதி, 700 கோடி அதிபதி, மில்லியனில் எல்லாமே இந்த கேம்பிலே தோற்று போயிட்டாரான்.
அடே அப்பா. சூதாட்டத்தில். ஆ
வரும் வரும் பிடிக்கணும்னு சொல்லி தோற்று போயிட்டாரான். உங்கள் அண்ணன் காப்பாற்று சொன்னார், 700 கோடி வச்சுருந்தேன், 2 பேரும் எல்லாம் இழந்துட்டேன் சீட்டாடத்தில், அந்த கேம்பி எங்கள் விளாண்டுட்டேன், இப்போ பேசாமல் இருக்கேன், எங்கள் அண்ணன் காப்பாற்றாரு.
ம்
அது ஏன் போச்சு என்ன கேட்குறாரு.
ம் இப்போ வர்ற உறவுகள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எந்த தசாபுத்தியில் எனக்கு போச்சுன்னு கரெக்டாக சொல்லுங்கலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், ஆமாம், கேள்வி நியாயமான கேள்வி.
ஆ
ஐயா நீங்கள் சொல்கிறீங்க ரைட்டு, இந்த கிரகம் வந்து நடக்கிறது மாரக திசை, மாரக திசை மோசமான திசை, 3 8 கூடிய மாரக திசை மட்டும் இல்லை, பாதக திசை, இது பங்கப்பட வேண்டிய கிரியம். முதல் மனைவி சூசைட் பண்ண முயற்சி பண்ணி தோற்றுருச்சு. செகண்ட் ஹாஃப் பையனுக்கு வந்து ஆபத்து விளையிருச்சு, உங்களுக்கு மேஜர் ஆபத்து பண்ண வேண்டிய கண்டம் மாறி போச்சு. இப்படி வரக்கூடிய ஆபத்தை அப்படி இழந்துட்டீங்க, தப்புன்னு தெரிஞ்சா நான் செய்யவே மாட்டேங்கிறாரு, நான் செய்யவே மாட்டேன் எப்படி விளாண்டேங்கிறாரு.
ம் ம் ம்
கரும்பு அப்படி தான் விடும். 700 கோடி விட்டாங்க, 700 கோடி ரெண்டே வாரத்து போச்சு.
அப்பா அப்பா. ம் ம்
ஆனால் கவலைப்படல, நான் சம்பாதிக்க தைரியம் இருக்குன்னு அப்படின்ட்டான்னு சம்பாதிச்சு கேட்டார். உங்கள் சம்பாதிச்சை விட்டு விட்டு பிடிச்சிருக்கீங்க, தைரியமாக இருங்க. அவன் அண்ணன் கொஞ்சம் நல்லா இருக்கார், அவர் தான் ஹெல்ப் பண்ணுறாரு இப்படி எல்லாத்துக்கும்.
ம் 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 ம்
அது எப்படி போச்சு ஒரு செகண்டில்?
தெரியலையே.
அதுக்கப்புறம் தான் உங்களை வந்து பார்க்க வந்திருக்காரு. முன்னாடி பார்க்க வந்தாலும் போயிருக்கோம்.
இல்லை, நான் இங்கே போனேன். மனிதன் தானுங்கிற அகம் பார்த்த மனிதன் நான் தான். நான் ஒரு செகண்ட் பகவான் அழைச்சிருவார். அதை சொல்கிறேன் பாரு. ஆங்காலம் மெய் வருந்த வேண்டாம், அருங்கொற்புக்கு தேங்காய்க்கு இளநீர் தந்தால் அப்படி சேரும். பூங்காலம் வந்துட்டால் தேட்டான் தேடிய திரவியம் காட்டான தண்ணியை கனியை வைக்க முடியும். நல்ல நேரம் வரும்போது அவன் செஞ்ச புண்ணியத்துக்கு ஒரு மரத்தை வட்டி வைக்கிறான். மேலே போய் தேங்காய் உழைச்சி மட்டை நார் சிரட்டை பருப்பு உள்ள தண்ணி நிற்கிது.
ம்.
மூத்தியாக வச்சாதான் இயற்கை.
இல்லையே. ம்.
அதே மாதிரி ஒரு முறை கீழே வந்துட்டாங்க. யானை இந்த பழம் வரும், இந்த பழம் இருக்கும். அதான் உள்ளே பண்ணுற மாதுளை போய் லட்ச லட்சம் கொட்டை இருக்கும். அது அப்படியே முழுங்கும், முழுங்கணும் வெளியே வந்துடுது.
ம். ம்.
கொட்டையே இருக்காது, வெறும் நார் தான் இருக்கும்.
இயற்கை.
இயற்கை அது. அந்த பழத்தை முழுசு முழுசாக சாப்பிடும். சாப்பிட்டு ஒரு 2 மினிட் வெளியே வந்துடும். கொட்டை பால் வேறு, அது வெறும் மட்டை தான் இருக்கும். அந்த மாதிரி இயற்கை அந்த காலத்தில் எழுதி வச்சுக்க பாருங்க.
ம். பெரிய விஷயம் இல்லை.
கேட்டான் தெரியும், காட்டான் தெரியும், கனியை வைக்கமுட்டேன்.
ம். ம்.
ஆனால் கர்மங்கள் என்னைக்கு விடாது.
ம்.
நம்ம நிர்ணயிக்கப்பட்ட விதி என்னமே நிர்ணயப்பட்டதான். யாராருக்கு என்ன வருது அவங்களுடைய அருள் இருக்குது. அவனை பற்றி பிடிச்சிக்கிறோம். மனசுக்கு எல்லா நேரமும் ஆபத்து தான், எல்லாம் கண்ட நேரம் தான். அவசரமான உலகத்தில், அவசரமான ஆபத்தில், பதறி போகிற காலத்தில் இப்போதைக்கு மனசன் பகவான் பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஆதரவே பகவான் தான்.
ம்.
நல்லது கெட்டது எல்லாம் அவன் தான் பொறுப்பாகணும்.
ம்.
நம்ம கூடவே இருக்கிறத நினச்சிக்கணும். அந்த இயக்கம் இருந்தால் தான் நம்ம காப்பாற்ற முடியுமே தவிர யாரும் நம்ம காப்பாற்ற முடியாது.
முருகா. ம்.
ஏன்னா கடவுள் தான் இயக்கம், இயக்கமே கடவுள். அதை பட்டு பிடிச்சி வச்சுனே இங்கேருந்து அங்கே தாவி அங்கே பாட்டி போடும். ஒரு குத்த வரையும் வச்சுக்கலே, நம்ம ஆள் இல்லை, இரவே காப்பாற்றா அந்த மாதிரி தாக்கி சி அவனை மாற்ற வச்சு போடும்.
ம். ம்.
அற்புதமான கடவுள். மக்கள் உணரணும், புரிஞ்சுக்கிறணும். கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகம் பண்ணுறத விட பக்தியை தெளிஞ்சு வச்சுக்கலாம். நான் பகவான் எங்கேயும் தேடுறதில்ல, காது கொடுத்தா கேட்டுக்கலாம். அற்பமான கடவுள்.
நிச்சயமா, நிச்சயமா. பொறுமையாக உங்கள் நேரத்தை செலவழிச்சு கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிஷம் நேரில் கொடுத்துருக்கு.
ரொம்ப நேரம் பேச முடியல செஞ்சு கோச்சுக்கிறாங்க, தொண்டை வலிக்குது.
ஆமாம், நான் அடுத்து ஒரு நாள் வந்து உங்களோட இன்டர்வியூ எடுத்துக்கிறேன். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு இவ்வளோ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
சூப்பராக பேசுகிறேன். ஆமாம், அதை கோச்சுக்கிறாங்க.
சுகமே சொல்க.
மக்கள் குறையாக இருந்தால் மன்னிக்கணும். தேவையில்லாமல் கேள்வி கேட்டு மக்கள் கேள்வி கேட்டுக்க தப்பு இல்லை, உங்களை கஷ்டப்படுத்துறாங்க மக்கள்.
இல்லை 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 இல்லை, நம்மகிட்ட கேட்குறத உங்கள்கிட்ட கேட்க போகிறோங்க, அதானே.
இன்னும் தெளிவாக பதில் சொல்கிறேன். ரொம்ப நேரம் என்னால் பேச முடியல.
இல்லை, நான் இப்போ மக்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். மக்கள் என்ன கேட்கணுமோ ஐயா கிட்ட அதை கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. அந்த கேள்வியை நம்ம அடுத்த வாரம் கேட்டு ஐயாட்ட பதில் வாங்கிக்குவோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நிச்சயமாக பண்ணுவேன். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
சுகமே சொல்க.